எங்க நாங்கள் சாதாரண நடிகர், எங்களை வந்து கார்னர் பண்ணி வர சொல்லி நிர்பந்திக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பாரு. அது அஜித்துக்கே அந்த நிலைமைன்னா, இங்க வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வடிவேலுவோ இல்லை கருணாசோ யோகி பாபுக்கோ அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இல்லாமல் இருக்கும்னா நம்ம அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியாது.
நான் ஆடியோ ஃபங்க்ஷன் ஸ்டேஜில் தான் ஏறி இருக்கேங்க. ஃபஸ்ட்டு முறை சேகர் பாபு அண்ணன் வந்து என்னை வந்து இந்த மேடையில் ஏற்றிருக்காரு.
வடிவேலு ஸ்கிரீன்ல பார்த்தாலே விழுந்து விழுந்து சிரிச்ச ஜென்ரேஷன் நம்ம. இன்னைக்கு முடிஞ்சா சிரிங்கடான்னு நடிக்கிறார் யோகி பாபு. அவ்வளோ பெரிய லெஜண்டோட கெரியரே அங்க வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அந்த ரிஸ்கை இன்னொரு நடிகர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தைரியம் எல்லாம் ரொம்ப கம்மி. ஓப்பனா விஜய் வந்து அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க பண்ணது தப்பு, இதுக்கப்புறம் தப்பு பண்ணக்கூடாது, நமக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்கு, பப்ளிக்கோட பாதுகாப்புலாம் முக்கியம் சொல்லும்போது இந்த கட்சி அரசியல்ன்றதை தாண்டி இதுல வந்து ஒரு அக்கறை அந்த பொதுமக்கள் மேலேயும், நீங்க கேட்டீங்களா பொதுமக்களுக்கு இடையூறுன்னு, அந்த பொதுமக்களுக்கு மேலேயுமான அக்கறை தன்னுடைய. ஸோ உங்களுடைய பேரலிசிஸ் பேர பேலசி பேரலிசிஸையோ இல்லைனா வந்து உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரையோ எடுத்துட்டு வந்து ஒரு கட்சி மேலே குறை சொல்லாதீங்க. பசங்க பண்ணதை முற்றிலும் நான் ரைட்னு சொல்லலை, ஆனா அந்த தப்பு எல்லா இடத்துலையும் இருக்கும்
அப்ப அந்த கூட்டம் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பா. அது அடுத்த நாள் நடந்த ரோட் ஷோலயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
அதுவுமே பிளான் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆர் எஸ் பாரதி அவர்களா இருக்கட்டுமே அவங்க தரப்புலேருந்து வந்து சொல்லப்படுது.
ஆமா கரெக்டு தான், அதுவும் பிளான்ட் இல்லை. அந்த கவர்மெண்ட் காலேஜ் பஸ்லலாம் யாரையோ இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க, பாவம் அதுவும் பிளான்ட் இல்லை போல இருக்கு. சரி பரவாயில்ல விடுங்க. என்னைக்காவது பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு விஜய் எடுத்திருக்காரா? இல்ல என்னைக்காவது விஜய்க்கு அமைதியாவது சப்போர்ட் பண்ணிருக்காங்களா பாஜக?
அப்புறம் ஏன் அந்த டாக் கிரியேட் ஆகுது?
அது இவங்க கிரியேட் பண்ற ஒரு டாக். இப்படி ஒண்ணு நடக்க கூட வாய்ப்பு இல்லைங்க கற்பனை இல்லைன்னு சொல்றதுக்கு தான் நான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன்.
ரியல் ஒன் நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு அரசியல் விமர்சகர் திரு அனந்தஜித் அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன், நீங்க எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர். இப்போ விஜய் அவர்கள் வந்து கோவையில் நடந்த பூத் கமிட்டி ரிலேட்டபிளாக ஒரு ட்வீட் வந்து போட்டிருந்தாரு. அங்கே வந்து உங்கள்கிட்ட நான் நிறைய பேசணும்னு நினச்சேன், பட் நிறைய விஷயங்கள் ஃப்ரீயாக இப்போ பேசணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு, இன்னமுமே நம்ம வந்து இன்னும் ஒரு டிசிப்ளினுக்கு வரணும், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் சமரசம் இல்லாத அரசியலை செய்யணும் அப்படின்னு சொல்லி அந்த ட்வீட் வந்து சில தகவல்களை வந்து பகிர்ந்தது. அதை படிக்கும்போது எனக்கு என்ன தோணுச்சு அப்படின்னா, இன்னுமே அந்த tvk அந்த ரசிகர் கூட்டம் தொண்டர்கள் கூட்டமாக மாறலையோ, அந்த அரசியல் வயம் ஆகலையோ அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அதை விளக்குற மாதிரி தான் விஜய் அவர்கள் அந்த ட்வீட்டை போட்டாருன்னு எடுத்துக்கலாமா, இல்லை அந்த டிசிப்ளின்குள்ளே வரலையா? அதாவது ஹெல்மெட் இல்லாமல் ரோட் ஷோ பண்ணுறது, டக்குன்னு வண்டி மேலே ஏறி வணக்கம் சொல்கிறது, ஸோ இதெல்லாம் வந்து ஒரு அத்துமீறல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை காட்டுதா, இல்லை அதை குறிப்பிட்டு பேசுகிறாரா?
இது கொஞ்சம் டீட்டெயில்டாக நான் பதில் சொல்றேன் ப்ரோ. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இது எப்படி இருக்குன்னா, ஒருத்தர் நல்ல விருந்து சாப்பிட்டு வந்துட்டு நெஞ்சை கரைக்குது அப்படின்னு சொல்லும்போது பட்டினியில இருக்கிற ஒருத்தருக்கு எவ்வளோ கோவம் வரும், அந்த மாதிரி தான் மற்ற கட்சிகளுக்கு ஒரு கோவம் வரும் இந்த நிலைப்பாடு இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும். அது ஏன் நான் விளக்குறேன். ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபோர்மோஸ்ட் இது ஒரு பிளான்டு ரோட் ஷோ கிடையாது. ஏன்னா அப்படி ஒரு ரோட் ஷோ நடக்க போது இவ்வளோ கூட்டம் வந்து ஏர்போர்ட் நிற்பாங்கன்னு விஜய்க்கே தெரியாது. யார் இதை கணிச்சிருக்கணும்னா இன்டெலிஜென்ஸ் கணிச்சிருக்கணும், அரசாங்கத்துக்கு சொல்லியிருக்கணும். அவங்க தான் விஜய்க்கு வந்து இன்டிமேட் பண்ணி சார் இந்த மாதிரி க்ரௌடு இருக்குது, நீங்கள் முன்னாடி வாங்க, இல்லை வேற வழி வாங்க, வேற மார்க்கம் வாங்கன்னு ரூட் போட்டிருக்கணும். எந்த விஷயமும் தெரியாமல் திடீர்னு அங்கே வந்து மக்கள் நிற்கிறாங்க. இவங்க யாருமே வந்து அந்த பூத் வாலண்டியர்ஸ் கிடையாது. ஸோ அவங்களுக்கு மட்டும்தான் அங்கே வந்து கியூஆர் கோடு போட்டு உள்ள பர்மிட் பண்ணி வச்சிருக்காங்க. அப்போ இவங்களை எப்படி அட்ரஸ் பண்ணுறது, இந்த கூட்டத்தை எப்படி அட்ரஸ் பண்ணுறது, வந்தவங்களை வந்து பாராமுகமாக போகிறதுக்கு அவங்க என்ன வேண்டாம் வெறுப்பாக வந்திருக்காங்களா, இந்த முகத்தை பார்க்கணும்னு வந்து நிற்கிறவங்க. ஸோ அந்த முகத்துக்கு மரியாதை கொடுக்கறதுக்கு தான் வந்து அந்த ரோட் ஷோ நடத்தப்பட்டது. So road show was not a planned show. மற்ற கட்சிக்காரங்கெல்லாம் தேசிய கட்சி உட்பட எலெக்ஷன் நேரத்தில் ரோட் ஷோ பண்ணுவாங்க, பிளான்டாக அனௌன்ஸ் பண்ணி ஊர் ஊரா ஆளை கூப்பிட்டு வந்து, நீங்கள் அதுக்கு அடுத்த நாள் நடந்ததே பார்த்துருக்கலாம், ஏதோ பஸ்ஸில் இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்கலாம் கிண்டல் பண்ணிட்டு இருந்தாங்க. அது எவ்வளோ தூரத்துக்கு உண்மைன்னு தெரியல. அந்த ரோட் ஷோக்கள்லேயே எங்கே வந்து வேன் கேரவன் மூவ் ஆகுதோ அங்கே மட்டும் கூட்டம் நிற்கும், வேற இடத்துல இருக்க கூட்டங்கள் இங்கே புஷ் ஆகிறதெல்லாம் நான் பார்த்துருக்கோம். ஆனால் இந்த கூட்டம் வண்டி நகர முடியாத அளவுக்கு ஒரு கூட்டத்தை, ஆர்கானிக்கான ஒரு க்ரௌடை பார்க்குறோம். அவ்வளோ நேரம் மரத்துக்குள்ள ஒளிஞ்சிருந்து கரெக்டாக வேன் வரும்போது ஒரு படத்துல சூரி குதிப்பாரு லாரியில, அந்த மாதிரி குதிச்சு அந்த தலைவனை பக்கத்துல பாத்திர மாட்டோமான்ற ஒரு பரிதவிப்பு இருக்கு. இதை எதையுமே நான் நியாயப்படுத்தலை, ஆனா அது வந்து தப்பும் இல்லை. ஏன்னா இந்த பாசமும் இந்த மேக்னெட்டிக் ஃபேன் ஃபாலோயிங்கும் தான் விஜயை ஜெயிக்க வைக்க போகுது. இங்க ஆகச்சிறந்த அறிவாளிகள் மட்டும்தான் ஓட்டா, எல்லாருக்கும் ஒரு ஓட்டு தான். இங்க ஆகச்சிறந்த அறிவாளிக்கு ஒரு ஓட்டு தான். நீங்க திட்டுறீங்களே மெச்சூரிட்டி இல்லைன்னு, அவங்களுக்கும் ஒரு ஓட்டு தான். ஸோ அந்த
பட் அது அரசியல் பயம் ஆக்கலை. அதாவது ஒரு தலைவர் இல்லை ஒரு கட்சியினுடைய தலைவர் வர்றாங்க அப்படின்னா பப்ளிக்கு எந்த விதமான இடையூறும் இல்லாமல் நம்ம தலைவரை கொண்டாடுவோம், அதே நேரத்தில் யாருக்கும் எந்த இடையூறும் இல்லை, இருக்கக்கூடிய சாலை விதிகளை மதிப்போம் அப்படிங்கிறது தானே ஒரு சரியான வே. ஹெல்மெட் போடல, டக்குன்னு ஏறி குதிக்கிறாங்க, அங்கே பப்ளிக் பிளேஸும் அது ஏர்போர்ட்லேருந்து பப்ளிக் பிளேஸு, இதனால மற்றவங்களுக்கு இடையூறும் நடக்குது அப்படிங்கிறதையும் நம்ம தவிர்க்க முடியாதுல்ல.
இல்லை, இவங்க யாருக்கும் வந்து நான் முட்டு கொடுக்கறதா இல்லை, அது என்னுடைய வேலை இல்லை. இன்ஃபேக்ட் விஜய் அவங்க தலைவரே வந்து என்ன சொல்லியிருக்காரு, இது வந்து நீங்க மாத்திக்கணும், அன்பு கட்டளை வரும் நாட்கள்ல இது இருக்கக்கூடாதுன்னு சொல்றாரு. இதே மாதிரி இன்னொரு கட்சியில் நடந்திருந்தா கொண்டாடி இருப்பாங்க, அதை வந்து பா இப்படி ஒரு கூட்டம் காட்ட முடியுமான்னு சொல்லி கொண்டாடி இருப்பாங்க. ரெண்டாவது, இந்த மாதிரி ஒரு ஆக்டிவிட்டி நடந்து பசங்க வந்து ஒரு ஆர்வ கோளாறுல ஏதாவது பண்ணாங்கன்னா என்னைக்காவது எந்த தலைவராவது அந்த ஈவெண்ட்டை முடிச்சுட்டு இதை வந்து ஒரு நியூஸாவோ ஒரு ட்வீட்டாவோ ஒரு அறிக்கையாவோ கொடுத்து பார்த்துருக்கீங்களா? அப்படி ஒன்று நடக்கவே நடக்காத மாதிரி கடந்து போயிடுவாங்க. ஏன்னா இது அவங்க வாயிலே கொடுக்குற ஒப்புதல் வாக்கு மூலம் மாதிரி. அதெல்லாம் தாண்டி எனக்கு அதெல்லாம் முக்கியம் இல்லை, மக்களுக்காக வந்திருக்கோம், நமக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்கு, அதை மெயின்டைன் பண்ணணுன்ற ஒரு ஸ்டாண்ட் எடுத்து ஓப்பனா விஜய் வந்து அதுக்கு ஒரு வார்த்தை சொல்றாரு, நீங்க பண்ணது தப்பு, இதுக்கப்புறம் தப்பு பண்ணக்கூடாது, நமக்குன்னு ஒரு டெக்கோரம் இருக்கு, பப்ளிக்கோட பாதுகாப்புலாம் முக்கியம் சொல்லும்போது இந்த கட்சி அரசியல்ன்றதை தாண்டி இதுல வந்து ஒரு அக்கறை அந்த பொதுமக்கள் மேலேயும், நீங்க கேட்டீங்களா பொதுமக்களுக்கு இடையூறுன்னு, அந்த பொதுமக்களுக்கு மேலேயுமான அக்கறை, தன்னுடைய நான் அந்த இளைஞர்கள் அவங்க வந்து ரசிகர்களா இருக்கலாம், தொண்டர்களா இருக்கலாம், அவங்க மேலேயும் ஒரு பெரும் அக்கறையோட தான் இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட்டை ஒரு தலைவர் ஓப்பனா சொல்லுவார். ஸோ இது மற்றவங்களாம் சொல்ல மாட்டாங்க, அப்படி நடக்கும் நடக்க மாட்டேங்குது. இது எல்லாத்தையும் தாண்டி எல்லா கட்சியிலும் எல்லாருமே வந்து ரொம்ப தெளிவாக தான் இருக்கிறாங்களா? ஏங்க இதே மாதிரி கட் அவுட் மேலே ஏறி நிற்கிறது, லைட்டு மேலே ஏறி பிடிச்சி தொங்குறதெல்லாம் வந்து பல மேடைகள்ல, நான் குறிப்பிட்டு சொல்லணும்னா எல்லா மேடைகள்லையுமே நான் பார்த்திருக்கோம். அந்தந்த தலைவர்கள் இறங்குப்பா விழுந்துட போறேன்னு சொல்றதெல்லாம் நடந்துட்டு தான் இருக்கு.
அங்க செய்யற தவறுகள் இவங்க செய்யறதுனால நியாயமாயிருமா?
நீங்க அரசியல் வய பட்டு விட்டார்கள்னு கூறக்கூடியவர்களே மது ஒழிப்பு மாநாட்டில் உட்காந்து சரக்கடிக்கிறவங்களை நீங்க வந்து முட்டு கொடுப்பீங்கன்னா இந்த பசங்க சின்ன பசங்க, இன்னும் அரசியல் வயப்படவில்லைன்னு அவங்க தலைவரே அனௌன்ஸ் பண்றாரு, கத்துக்கிட்டோன்ற. நான் சொல்றது என்னன்னா, இவங்க பண்ணது ரைட்டுன்னு நான் சொல்லல. இந்த ரைட்டுக்கு தப்பு சொல்றதுக்கு நீங்கெல்லாம் ஆள் கிடையாது, நீங்கெல்லாம் அவ்வளோலாம் ஒன்றும் நல்லவங்க கிடையாது. நீங்க முதல்ல போயிட்டு உங்க வேலையை பாருங்க சார். அந்த கட்சி அவங்க கூட்டம் அவங்க மக்களை அவங்க பாத்துக்குவாங்க. அப்படித்தான் உங்களுக்கு அக்கறை இருந்துச்சுன்னா கரெக்டா இன்டெலிஜென்ஸ் கேதர் பண்ணி ப்ராப்பரா போலீஸை போட்டு, சார் போலீஸ் நாலு பக்கம் பேரிகேட் போட்டு எல்லா பக்கமும் போலீஸ் ப்ராப்பரா நின்னா இது குச்சிருவாங்களா சார்? இந்த டிராஃபிக் ஜாம் ஆயிடுமா சார்? அப்ப யார் இதை பார்க்கணும்? வேற யாரும் ரோட் ஷோ பண்ணவே இல்லையா? அப்ப நீங்க உங்க இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரையும் உங்ககிட்ட கூட்டம் இல்லை, இங்க தாவேக்கால கூட்டம் இருக்குன்றதுக்கும் இவ்வளோ கோபமா பேசுவீங்களா? தப்பு. நீங்க இன்டெலிஜென்ஸ் வேலையை பாருங்க, பாதுகாப்பு கொடுக்கறத கரெக்டா பண்ணுங்க, கூட்டம் வந்தா அதை கண்ட்ரோல் பண்ணுங்க. அந்த கட்சியோட நிர்வாகிகளை ஒழுக்கப்படுத்துறதும் அரசியல்படுத்துறதும் அவங்க தலைவருக்கும் நிர்வாகியும் பார்த்துப்பாங்க. எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு ஏதாவது செய்ய முடியும்னா பாருங்க. அங்க அங்கன்னு விரல் காமிச்சிட்டே இருக்காதீங்க, மூணு விரல் உங்களையும் காட்டுதுன்னு பாத்துக்கோங்க.
இது ஒரு விதத்துல இருந்தாலும் அந்த டிசிப்ளின்குள்ள வரணும் அப்படிங்கிறது வந்து ஒரு முக்கியமான ஒரு விஷயம் தானே. அது திமுக அதிமுக மாதிரி வளர்ந்த கட்சிகள்ல அப்படி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்த மாற்றி அமைக்கணும்னு தானே tvk வராங்க. இங்கேயுமே டிசிப்ளின் இல்லை அப்படிங்கிறது மாதிரி மற்றவங்களுக்கு ஒரு முகம் சுளிக்கக்கூடிய ஒரு விஷயமா தானே இருக்கு.
இல்லைங்க, அதுதான் நான் சொல்றேன். நான் வந்து இது தவறு இல்லை, இது இதாங்க ரைட்டு, இப்படிதாங்க பண்ணணும்னு நான் சொல்ல கிடையாது. நான் என்ன சொல்ல வரேன்னா, ஆட்சியில ஆயிரத்தெட்டு ஓட்ட உடசல் இருக்கு, ஊழல் இருக்குது, பாலிசியில பேரலிசிஸ் இருக்குது, ஆரம்பிச்ச சொல்ல எல்லாத்தையும் நடத்தி முடிக்க முடியல, சொன்ன வாக்குறுதிகள் நிறைவேறல, இவ்வளவு பிரச்சனைகளை வச்சுக்கிட்டு இங்க இவ்வளவு ஊழல்கள் லஞ்ச லாவண்யங்கள் இருந்துகிட்டு கடன் ஒன்பதரை லட்சம் கோடியை தாண்டி போய்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் சரி பண்றது ஒரு முதல்வரோட வேலையா? இல்லைன்னா வந்து ஒருத்தர் ஹெல்மெட் போடல, ஒருத்தர் வந்து பைக் மேல எகிரி குச்சாரு, ஒருத்தர் வேன் மேல குச்சாரு, இதெல்லாம் பார்க்க முடியாதுங்க. இது தவறு இல்லைன்னு நான் சொல்லல, இதை பார்க்க வேண்டியதே போலீஸ். சரி, அதை தாண்டி தப்பு பண்ணிட்டாங்கன்னு சொல்றீங்களா? கரெக்ட், அவங்க தலைவரே சொல்றாரு, ஆமாப்பா தப்பு, திருத்திக்கோங்க. வரும் நாட்கள்ல பார்ப்போம். மதுரையில ப்ரிப்பேர்டா இருக்கட்டும் கமிஷனர், திருநெல்வேலி, சென்னை, திருச்சியில வரும்போது ப்ரிப்பேர்டா இருக்கட்டும், நடக்காம பாத்துக்கோங்க. அன்னைக்கு ஒரு மீம் பார்த்தேன், coimbatore நாங்க ரொம்ப சாஃப்டா எதிர்பார்த்தோம், coimbatore எப்படின்னா மதுரைக்கு இருக்கல ஷோ அப்படின்றாங்க. ப்ரிப்பேர்டா இருங்க, கூட்ட நெரிசல் யாரையும் எதுவும் பண்ணாம பாத்துக்கோங்க. அவர் வண்டி கதவுலாம் டோர் எல்லாம் உடச்சிட்டாங்க, கைப்பிடிலாம் உடச்சிட்டாங்கன்னு சொல்றாங்க. இதெல்லாமே நீங்க தான் பார்த்துருக்க வேண்டியது. ஸோ உங்களுடைய பேரலிசிஸ் பேர பேலசி பேரலிசிஸையோ இல்லைனா வந்து உங்களுடைய இன்டெலிஜென்ஸ் ஃபெயிலியரையோ எடுத்துட்டு வந்து ஒரு கட்சி மேல குறை சொல்லாதீங்க. பசங்க பண்ணதை முற்றிலும் நான் ரைட்னு சொல்லலை, ஆனா அந்த தப்பு எல்லா இடத்துலையும் இருக்கும். எல்லாரும் இங்கிருந்து யோசிக்கிறவங்க கிடையாது, எல்லா நேரத்திலையும் எல்லாரும் இங்கிருந்து யோசிக்க முடியாது. சில பேர் சில நேரத்துல இங்கிருந்து யோசிப்பாங்க. அதையும் சேர்த்து தான் இந்த ஆட்சி நடக்கணும், அவங்களுக்கும் சேர்த்து தான் கட்சி இருக்கணும். எல்லாரும் முதல்வர் வேட்பாளர் கிடையாது, முதல்வர் எம்எல்ஏ வேட்பாளர் கிடையாது. சில பேர் சில குழந்தைத்தனம் இருந்ததுன்னா அதை பாதுகாப்போட கொண்டாடிட்டு போகணும், அவ்வளவுதான். இங்க பெரிய விஷயங்களே பாக்கி இருக்கும்போது சில்லற பிரச்சனை, ஹெல்மெட் எல்லாம் வந்து ஒரு டிராஃபிக் சார்ஜன் பார்க்க வேண்டிய விஷயங்க. ஒரு முதல்வர் வேட்பாளரும் அதே கேள்வி கேட்பீங்க. அதெல்லாம் போலீஸும் இன்டெலிஜென்ஸும் பார்த்துக்கிட்டோம். ஃபர்தராக இந்த மாதிரி பிரச்சனை வராமல் பார்த்துக்கோங்க. ஆனால் டேக் ஆஃப் இங்கே இங்கேருந்து நம்ம எடுத்துகிட்டு போக வேண்டிய டேக் அவே என்னன்னா, இவ்வளோ பெரிய க்ரௌடு, ஆர்கானிக்கான க்ரௌடு, யாருக்குமே தெரியாது இந்த க்ரௌடு வருதுன்னு. அது வரும்னா ஓட்டும் வரும். இதுக்கு பயப்படுங்க, ரோட் ஷோக்கு பயப்படாதீங்க, இதுக்கு பயப்படுங்க.
அப்போ அந்த கூட்டம் வந்து ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு.
கண்டிப்பா அது அடுத்த நாள் நடந்த ரோட் ஷோலேயே உங்களுக்கு தெரிஞ்சிருக்குமே.
ஓகே, அதுவும் பிளான், அதுவுமே பிளான் இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க தரப்புலேருந்து சொல்லப்படுது. ஆர் எஸ் பாரதி அவர்களாக இருக்கட்டுமே அவங்க தரப்புலேருந்து வந்து சொல்லப்படுது.
ம்ஹும்.
ஸோ அப்படி இருக்கும்போது இதுவும் பிளானட் இல்லை, அதுவும் பிளானட் இல்லை அப்படிங்கிற
ஆமா, கரெக்டு தான். அதுவும் பிளான்ட் இல்லை. அந்த கவர்மெண்ட் காலேஜ் பஸ்லலாம் யாரையோ இரநூறுவா கொடுத்து கூப்பிட்டு வந்தாங்கன்னு சொன்னாங்க. பாவம், அதுவும் பிளான்ட் இல்லை போல இருக்கு. சரி, பரவாயில்ல விடுங்க.
தமிழக பாஜக தலைவராக இருக்கக்கூடிய நயினார் நாகேந்திரன் வந்து நேற்று டெல்லியில போய் நிர்மலா சீதாராமன் அவர்கள், மோடி அவர்களை போய் மீட் பண்ணிட்டு வந்தாங்க. இன்னைக்கு தமிழ்நாட்டில் டிவிகேவுக்கும் பாஜகவுக்கும் கூட்டணி பேச்சுவார்த்தை நடந்துகிட்டு இருக்கா அப்படின்னு கேட்கும்போது, இல்லை நான் அதை பற்றி எதுவும் சொல்ல முடியாது, அதை பற்றி தலைமை தான் சொல்ல முடியும் அப்படின்ட்டு வந்து சொல்லியிருக்காரு. ஒரு தலைவராக அவர் சொல்லப்பட அவர் சொல்லக்கூடிய பதில் வந்து ஒரு நியாயமான பதில் தான். கூட்டணிங்கிறது ஹெட் ஆஃப் the party தான் வந்து அனௌன்ஸ் பண்ணணும். ஒரு மாநிலத்தில் இருக்கக்கூடிய தலைவர் வந்து அறிவிக்கக்கூடாது. பட் வந்து சித்தாந்த எதிரி பாஜக கூட tvk கூட்டணி அப்படிங்கிற இடத்துல தான் கேள்வி வருது. இதை எப்படி பார்க்கறது?
முதல்ல வந்து அவர் வந்து சொல்லக்கூடாதுன்னு சொல்லல, தெரியலன்னு சொன்னாரு. நான் இப்பதான் டெல்லியில
தெரியலன்னு சொல்லிட்டு இந்த மாதிரியான விஷயங்களை நம்ம பேசக்கூடாது அப்படிங்கிறதையும் மென்ஷன் பண்ணியிருந்தார்.
நான் என்ன சொல்றேன்னா தெரியலன்றது தான் பதில். அதுக்கப்புறம் வந்ததெல்லாம் துணை பதில். அவருக்கு தெரியல, ஏன்னா அப்படி ஒன்றும் இல்லை. இங்க என்ன ஆயிடுச்சுன்னா, இது வந்து ஒரு அனுமானம். பாஜக வந்து அதிமுக கூட அவசர கதியில கூட்டணி அமைச்சதுக்கு காரணம் என்ன சொன்னாங்கன்னா, அதிமுகவும் தவெகவும் கூட்டணி போயிட போகுது, அதிமுகவுக்கு பாஜக தேவைன்ற நிலை ஏற்பற்றாம போயிடக்கூடாது, தவெக ஒரு நிர்பந்தத்துக்குள்ள வைக்கணும்னு தான் அவசர கதியில கூட்டணி அனௌன்ஸ் பண்ணாங்க. இப்போ நீங்க தலைவருக்கு கூட்டணி தெரியலன்னு சொல்றீங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவருக்கு இப்போ நயினார் நாகேந்திரனுக்கு இப்போ கூட்டணி தெரியலன்னு சொல்றீங்க, இதுக்கு முன்னாடி இருந்த தலைவருக்கு இவர் தலைவரா வரப்போறதே தெரியாத மாதிரி தான் அவர் இருந்தாரு.
இது தலைவர்னா
கூட்டணி மாறுதா, ஆட்சி மாறுதா, எல்லாத்தையும் டெல்லியில இருந்து வந்து ஒருத்தவங்க சொல்றாங்க அப்படின்னா தமிழகத்துல இருக்கவங்களுடைய ரோல் என்ன? ஸோ இவங்களுக்கு ரோல் இல்லை, எதுவும் தெரியலன்றது பாவம், விட்டுருங்க. அது அவங்களுடைய இன்டர்னல் பார்ட்டி இஷ்யூஸ், அதுக்குள்ள நமக்கு தேவையில்லை. ஆனா இங்க கேள்வி என்னன்னா, இவங்க வந்து ஆந்திரா மாடல்ல ஒன்று சக்சஸ்ஃபுல்லா ஆன உடனே அதே தானே சவுத் இந்தியா, அதே மாதிரி ஒரு லேர்னட் ஸ்டேட் தானே, ட்ரை பண்ணுவோம் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஆந்திராவில் நடந்தது என்னன்னா, ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுல பாஜக, ஜெகன்மோகன் ரெட்டி, காங்கிரஸ், சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண் எல்லாம் தனித்தனியா நிக்கிறாங்க. அப்போ ஜெகன்மோகன் ரெட்டி ஜெயிச்சிடுறாரு.
ஆமா,
உடனே என்ன பண்றாங்க, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல பவன் கல்யாண் அதே மாதிரி நிக்கிறாரு, காங்கிரஸுக்கு விக்கா நிக்கிறாங்க, இங்க பக்கம் சந்திரபாபு நாயுடு, பவன் கல்யாண், பாஜக மூணு பேரும் ஒன்று சேர்றாங்க. ஒன்று சேரும்போது பாஜக வந்து எங்களுக்கு சீட் ஷேரிங் இல்லை, ஓட் ஷேரிங், ஐ மீன் ஆட்சியில பங்கு இல்லான்னு பரவாயில்ல, பவன் கல்யாண் சீட்டு கொடுக்கணும்னு சொன்னதா ஒரு இன்டர்னல் இன்ஃபர்மேஷன் இருக்கு. இது வந்து ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினாலுல எலெக்ஷனுக்கு நிக்காமையே பாஜகவுக்கு அவர் பிரச்சாரம் பண்ணியிருக்காரு பவன் கல்யாண். ஏன்னா பவன் கல்யாணுக்கு காங்கிரஸ் அங்க ஆகாது. காங்கிரஸோட போய் சிரஞ்சீவி லாக் ஆகும்போது பவன் ஜெகன்மோகன் ரெட்டி காங்கிரஸ் வந்து பிரிச்சு வந்து கோவத்துல இருக்கும்போது இவர் பாஜக ஆதரவு ஒரு நிலைப்பாடு எடுக்கிறாரு. ஸோ பாஜக ஃபேவராகவே ஒருத்தர் ஒர்க் பண்றாரு. அவரு ஹிந்து இந்து சித்தாந்தத்துல போகும்போது அவருக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுத்து வளர்த்து விடுவோம் அப்படின்ற ஒரு நிலைப்பாடு வருது. அதனாலதான் சந்திரபாபு நாயுடு அறுதி பெரும்பான்மை வந்தும் இன்னைக்கு பவன் கல்யாணுக்கு வந்து சீட்டு துணை முதல்வர் கொடுக்க வேண்டிய ஒரு கம்பல்ஷன். ஏன்னா இது வந்து ப்ரீ போல்லையே டிசைட் ஆன அக்ரிமெண்ட். இங்க ஏன் இப்படி ஜெயிக்க முடிஞ்சது அப்படின்ற கேள்விக்கு பதில் பாத்தீங்கன்னா ஆந்திர பிரதேஷ் பிரிஞ்சு தெலங்கானா ஆந்திராவா மாறும்போது
அதுதான் பதினாலுலேயே மாறிடுச்சே,
மாறிடுச்சு. அதுக்கப்புறம் அவங்களுடைய டெமோகிராஃபிக் எப்படி மாறி இருக்குன்னு பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து தொண்ணூத்தி மூணு சதவீதமா ஹிந்து வாக்காளர் மாறிட்டாங்க ஆந்திரால. அங்க ஆறு ஏழு சதவீதம் தான் மைனாரிட்டி வாக்கு வாக்கு. அந்த அதர் ஹேண்ட் தெலங்கானால பாத்தீங்கன்னா எண்பத்தி ஒன்பதுல இருந்து எண்பத்தி மூணா குறைஞ்சிருச்சு ஹிந்து வாக்கு, பதினஞ்சு பதினாறு பர்சன்டேஜ் மைனாரிட்டி வாக்ஸ், முக்கியமா ஹைதராபாத் அங்க இருக்கு. ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னா ஹைதராபாத்ல தெலங்கானால காங்கிரஸ் ஜெயிச்சதுக்கான காரணமும் ஆந்திர பிரதேஷ்ல பாஜக கூட்டணி ஜெயிச்சதுக்கான காரணமும் புரிஞ்சிருச்சுங்களா? நிற்க இது அங்க தமிழ்நாட்டு கதைக்கு வாங்க. என்னைக்காவது பாஜகவுக்கு ஆதரவு நிலைப்பாடு விஜய் எடுத்திருக்காரா? இல்ல என்னைக்காவது விஜய்க்கு அமைதியாவது சப்போர்ட் பண்ணிருக்காங்களா பாஜக?
அப்புறம் ஏன் அந்த டாக் கிரியேட் ஆகுது?
அது இவங்க கிரியேட் பண்ற ஒரு டாக். இப்படி ஒண்ணு நடக்க கூட வாய்ப்பு இல்லைங்க கற்பனை இல்லைன்னு சொல்றதுக்கு தான் நான் இவ்வளவு எக்ஸ்பிளனேஷன் கொடுக்குறேன். விஜயை மைனாரிட்டின்னு கார்னர் பண்ணதுதான் பாஜகவுடைய சாதனை. பாஜகவை என்னுடைய கொள்கை எதிரின்னு எடுத்து வச்சுட்டாரு விஜய். எப்படி அந்த கூட்டணி பாசிபிளா இருக்க முடியும்? So that is not possible. வேற ஒருவேளை பாஜக அதிமுக கூட்டணி பிளவுபட்டால் சின்னம் அதிமுக கைக்கு சென்ற பிறகு பாஜக அல்லாத அதிமுக தவெக மேபி நாம் தமிழ் ஒண்ணு சேர்ந்து ஒரு கூட்டணி அமைச்சா அது ஒரு ஸ்ட்ராங் அலையன்ஸ். ரெண்டாயிரத்தி பதினொன்னுல அதிமுக நாம் விஜயகாந்தும் ஒண்ணு சேர்ந்து என்ன பண்ணாங்களோ அது விஜயகாந்த் அவர் நல்ல ஆரோக்கியத்துல இருந்திருந்தாருன்னா ஜெயலலிதா இல்லாத அதிமுகவை வழிநடத்துறதுக்கு கூட வாய்ப்பு கிடைச்சிருக்கும். நிறைய பேரோட மனக்குமுறல்களை நம்ம கேட்டிருப்போம். அதே மாதிரி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல பாஜ அதிமுகவும் நாம் தமிழரும் தாவேக்காவும் சேர்ந்து பயணிச்சு அதை ஃபியூச்சர்ல லீட் பண்றதுக்கு தாவேக்காவுக்கு ஒரு ரோல் கிடைக்கும்னு ஒரு வாய்ப்பு இருந்தா that is good to go, nothing to lose. ஏன்னா அதிமுக இல்ல திமுகவும் பாஜக வந்து எதிரின்னு அனௌன்ஸ் பண்ணியிருக்கோம், தாராளமா போகலாம். அந்த மாதிரியான ஒரு பேச்சுவார்த்தைகளுக்கு முன்னாடி அது நடந்துடக்கூடாதுன்னோ இல்ல வந்தா நாங்களும் நடுவுல இருப்போம், குறுக்க இந்த கௌசிக் வந்தா அப்படின்னு வந்து தான் நிக்கிறாங்க தேசிய கட்சி. நம்ம பார்க்கலாம்.
ரெண்டாயிரத்தி பதினொன்று ஒரு உதாரணமாக சொன்னீங்கல்ல, அதே ரெண்டாயிரத்தி பதினொன்னை வச்சு வடிவேல் அவர்கள் திமுகவுக்கு பிரச்சாரம் பண்ணதை ஒரு உதாரணமாக வச்சு நம்ம இதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய நேர்காணலில் பேசியிருப்போம். இப்போ திமுக மேடையில் வந்து யோகி பாபு அவர்கள் வந்து சமீபத்தில் பேசியிருந்தார். அதில் தவெக பற்றியோ விஜய் அவர்களை பற்றியோ எதுவும் பேசலை. அப்போ அவர் பேச ஆரம்பிக்கும் போது சொன்ன ஒரு விஷயம் வந்து, ஆடியோ லான்ச் மேடையில் நான் வந்து நிறைய ஏறி இருக்கேன், ஆனால் அரசியல் மேடையில் சேகர் பாபு அண்ணன் வந்து ஏற வச்சுட்டாரு அப்படிங்கிற மாதிரி வந்து பேசியிருந்தார். காமெடி நடிகர்களை தொடர்ச்சியாக திமுக வந்து இந்த சமீப நாட்களாக பயன்படுத்திக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத மேடை பேச்சுகள் இந்த மாதிரியான நிகழ்ச்சிகள் மூலியமாக வந்து நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இதனுடைய நீட்சி தான் என்ன?
அதாவது இது திமுகவுக்கு ஒன்றும் புதுசு இல்லை. திமுக இதை நல்ல அழகாக பண்ணுவாங்க.
திமுக பண்ணுவாங்கன்னா ஸ்டாலின் அவர்கள் பண்றாங்களா?
நான் சொல்கிறேன், இல்லை நான் சொல்கிறது கலைஞர் காலத்துலேருந்தே ஒரு ஸ்டேஜில் வந்து அல்டிமேட் ஸ்டார் அஜித்குமார் அப்போ சொல்லியிருப்பார், எங்கள் நாங்கள் சாதாரண நடிகர், எங்களை வந்து கார்னர் பண்ணி வர சொல்லி நிர்பந்திக்கிறாங்க ஐயா அப்படின்னு சொல்லியிருப்பார்.
கலைஞர்
அது அஜித்துக்கே அந்த நிலைமைன்னா, நீங்கள் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய வடிவேலுவோ இல்லை கருணாசோ யோகி பாபுக்கோ அந்த மாதிரி ஒரு நெருக்கடி இல்லாமல் இருக்கும்னா நம்ம அவ்வளோ ஈஸியாக கடந்து போக முடியாது. மேபி அவங்க மனமும் வந்து கூட வந்திருக்கலாம். என் கேள்வி என்னன்னா, வடிவேலுவை ஸ்க்ரீனில் பார்த்தாலே விழுந்து விழுந்து சிரிச்ச ஜென்ரேஷன் நம்ம. இன்னைக்கு முடிஞ்சா சிரிங்கடான்னு நடிக்கிறார் யோகி பாபு. அவ்வளோ பெரிய லெஜண்டோட கெரியரே அங்கே வந்து முடிஞ்சிருச்சு அப்படின்னும் போது அந்த ரிஸ்க்கை இன்னொரு நடிகர் எடுக்கிறதுக்கான வாய்ப்பு தைரியமெல்லாம் ரொம்ப கம்மி. ரெண்டாவது, வடிவேலுவால முடியாது, வேற யாரும் செய்ய மாட்டாங்க. இன்னொரு ஹீரோ உதயநிதி ஸ்டாலின் ஸ்டாலின் இவங்க எல்லாருமே ஹீரோ நடிச்சவங்க தான். இவங்களாலலாம் முடியாததையா வந்து யோகி பாபு செஞ்சிட போறாரு. ஸோ இது வேற ஏதோ ஒரு நிர்பந்தத்திலேயோ ஒரு கட்டாயத்திலேயோ இல்லை ஒரு எதர்ச்சியாவோ நடந்திருக்கலாம். யார் வந்தாலும் பிரச்சனை வேறங்க. இங்க இருக்கிற நம்பர் ஒன்னு, இந்த சின்ன வயசுல கார்டு வச்சு விளையாடுவோம்ல, என்கிட்ட இருக்கிறது கார்டு ரேங்க் நம்பர் ஒன்னு, நீ ரேங்க் நம்பர் டூ எடுத்துட்டு வா, ஃபைவ் எடுத்துட்டு வா, டுவெண்ட்டி ஃபோர் எடுத்துட்டு வா, என்ன பண்ண போற? இங்க இருக்கிறது கார்டு நம்பர் ஒன்னு. ஸோ இவங்க எல்லாரும் ஒன்று சேர்ந்தாலும் ஒன்றும் பண்ண முடியாது. பட் என்னமோ ட்ரை பண்றாங்க அப்படின்னு புரியுது. பாவம் இவரு கரியரும் கெடுத்து விடாம இருந்தா சரி.
என்ன ட்ரை பண்றாங்க? ஒரு நரேட்டிவ் செட் பண்றாங்களா?
அதான் ஒரு இது வந்து இல்லை, நரேட்டிவ் செட் பண்றது தனியா. அதாவது வந்து எப்பயுமே எந்த ஒரு ஆர்கனைசேஷனுமே பொலிட்டிக்கல் விங்கு, கல்ச்சுரல் விங்குன்னு இருக்கும். சில ஆர்கனைசேஷனுக்கு மிலிட்ரி விங்குன்னு இருக்கும். மிலிட்ரி விங்கு ஓரம் கட்டிடுங்க. அரசியல்ல பொலிச்சு இல்ல இல்ல மிலிட்ரி விங்குன்னு சொல்லக்கூடியது வந்து துப்பாக்கி ஏந்திய போராட்டக்காரர்கள், இந்த நக்சலைட், மாவோயிஸ்ட், டெரரிஸ்ட்ல இருக்கும்.
அந்த மிலிட்டரி விங் தான் ஜெயலலிதா அம்மையார் கையில் எடுத்தாங்களா?
அது நமக்கு தேவையில்லை. ஆனா எந்த ஒரு மூமெண்ட்லயுமே ஒரு கல்ச்சுரல் ஈவெண்ட்னு ஒன்று இருக்கும், பொலிட்டிக்கல் ஈவெண்ட்னு ஒன்று இருக்கும். இந்த கல்ச்சுரல் ஆக்டிவிட்டியில் எப்படி இருப்பாங்கன்னு பார்த்தீங்கன்னா, நடிகர்கள், இந்த மாதிரி கதை சொல்றவங்க, ஸ்டேஜில் பேசுறவங்க, இவங்கெல்லாம் இருப்பாங்க. பொலிட்டிக்கல்ல பார்த்தீங்கன்னா அரசியல் தேர்ச்சி மிக்கவங்க, அரசியல்வாதிகள், மாவட்ட செயலாளர்கள், வேட்பாளர்கள் இப்படி இருப்பாங்க. இந்த ரெண்டு முனை தாக்குதல் வந்து எப்பயுமே நடந்துகிட்டே இருக்கும். இது திமுகவோட ஒரு ஸ்டைல், ஒரு சிக்னேச்சர் ஸ்டைல். நீங்க பாஜக கூட பார்க்கலாம், தலைவர்கள் எல்லாம் தனியா பொலிட்டிஷியனா இருப்பாங்க. அமித்ஷா, மோடி, நிர்மலா சீதாராமன் அந்த மாதிரி. பியூரோக்ராட்ஸ் தனியா ஒரு லைன்ல நிற்பாங்க. படிச்சவங்க, அக்க ஐஏஎஸ், ஐபிஎஸ், இல்லாட்டி வந்து ஐஎஃப்எஸ் இருப்பாங்க, அட்வொகேட்ஸ் இருப்பாங்க. கல்ச்சரல் இன்னொன்று தனியா இருக்கும். ஹீரோஸ், கிரிக்கெட் ஸ்டார்ஸோட வைஃப்ஸு, ஹீரோயின்ஸ் இப்படிலாம் இருப்பாங்க. இது பன்முனை தாக்குதல். ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு க்ரௌட் புல்லிங் இருக்கும், ஒருத்தர் ஒருத்தருக்கும் ஒரு ஃபேன் பேஸ் இருக்கும். அதை வச்சு எதிரணியை தாக்குறது. அதே மாதிரி ஒரு செயல்பாடு வந்து திமுகலையும் உண்டு. திமுகல அரசியல் மட்டும் பேசக்கூடியவங்க ஒரு நிலைப்பாடுல இருப்பாங்க. அரசியலுக்கும் சினிமாக்கும் வயா மீடியால சில பேர் இருப்பாங்க, சினிமா மட்டும் சில பேர் இருப்பாங்க. இவங்க எல்லாரும் சேர்ந்தது தான் திமுகவுடைய அந்த பிரச்சாரம், அந்த ஸ்ட்ராங் ஹோல்டு. ஸோ அந்த மாதிரி இப்போ பெருசாக கல்ச்சுரல் விங்கில் ஆள் இல்லாமல் இல்லை புதுசு புதுசாக ஆளை ரெக்ரூட் பண்ணி போட்டுக்கிட்டு இருக்கிறாங்கன்னு பார்க்கலாம். இந்த எல்லா விங்கும் பீக்கில் இருக்கும் போதே லெஃப்ட் ஹேண்டில் ஓரங்கட்டி தொடர்ந்து முன்னோட்டி ஆட்சி பிடிச்சவர் M G R. So nothing is impossible here. இவங்க எல்லாரும் செயல்பட ஆரம்பிக்கிறாங்கன்னும் போது தான் நிஜமாவே விஜய் கிராவிட்டி புல் பண்ண ஆரம்பிச்சிட்டாரு அப்படின்னு நமக்கு கான்ஃபிடன்ஸ்.
ஓகே பிரதர், பல விஷயங்கள் பகிர்ந்துட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
Thanks for having me.